ஹலோ ஹாய்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய செஃப் சிவா கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், ஃபிஷ் வறுவல். ஃபிஷ் வறுவலுக்கு மெயின் முக்கியம் புளிப்பு, காரம், புளிப்பு, காரம், உப்பு. இது மூணு இருந்தாவே முக்கால்வாசியான டேஸ்ட் இருக்கும். அதை எப்படி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் நோட் பண்ண இருபது கிலோ எவ்வளோ இருபது கிலோ போட்டு மீன் போட்டு என்ன பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இருபது கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லெமன் போட்டுக்கிட்டேங்க. மூணு லெமன் போட்டு தேவையான கலர் பொடி. நான் வந்து மண்டபத்துக்கு செய்கிறேன், ஃபங்க்ஷன் செய்கிறேன், அதனால் கலர் பொடி போடுறேன். நீங்கள் வீட்டுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லாட்டி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவங்க எல்லோ கலர் வேணால் ரெட் கலர் வேணும்னால நான் வந்து மீன் கழுவையில் எல்லோ போட்டு நல்லா கழுவிட்டேன். அதனால் வந்து இதில் வந்து நான் ரெட் கலர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லாட்டி வேண்டியதில்லை. கண்டிப்பாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள் போட்டோன்னே மல்லித்தூள் மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. அம்ச்சூர் பவுட்ரு அம்ச்சூர் பவுட்ரு போட்டிங்கன்னா நல்லா புளிப்பும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். மாங்காய் தூள் அது அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. நம்ம சக்தியோ ஜேபியோ இல்லை ஆச்சி மசாலாவோ மீன் வறுவல் மசாலா இருந்துச்சுன்னா அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவரும் கோபுரம் எடுத்து நாலு டேபிள் ஸ்பூன் போடுங்க. சரிங்களா? இது மட்டும் போடுங்க. அரிசி மாவு வேண்டியதில்லை, அரிசி மாவு வேண்டியதில்லை. மிளகாத்தூளும் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு காரம் நல்லா வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க, நல்லாயிருக்கும். போட்டு இது என்னென்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. எப்படின்னா நல்லா சாந்தாட்டம் குழப்பணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு கிலோ மீனுக்கு எவ்வளோ சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னாக்கா, பூண்டு வந்து ஒன்றரைன்னா இஞ்சி வந்து ஒன்று போடுவாங்க நாங்கள். அதனால் வந்து நாங்கள் வந்து ஒன்றரை ஸ்பூனு, எப்படிங்க ஒன்றரை டேபிள் ஸ்பூனு இஞ்சி, ரெண்டு டேபிள் ஸ்பூனு பூண்டு. ஒரு கிலோ மீனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பூண்டுங்க, ஒன்றரை டேபிள் ஸ்பூனு இஞ்சி போட்டுக்கிறோம். நான் குவான்டிட்டி அதிகமாக போடுறேன், இருபது கிலோ மீன் போடுறேன், அதனால் இங்கே அதிகமாக போடுறேன். நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து ஒரு கிலோ மீனுக்கான அளவு சொல்கிறேன், சரிங்களா? இங்கே வீடியோவில் வந்து இவ்வளோ போடுறீங்க, எங்களுக்கு கம்மியாக சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து வீடியோவில் அதிகமாக போடுறேன், உங்களுக்கு கம்மியான அளவு சொல்கிறேன். இதை நல்லா எந்த அளவுக்கு நம்மளால் நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ, ரொம்ப ஃபஸ்ட்டே அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, அளவாக தண்ணி ஊற்றி பைய பைய சாந்து கலக்கணும். ரொம்ப லூஸாக கலக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக வைக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக வச்சா என்னாங்க மீன் மொந்த மொந்தையாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சாலும் மீனில் ஒட்டாது, சரிங்களா? இது இது வந்து நல்லா வந்து சாந்தாட்டம் கொஞ்சம் கலக்கணும். சாந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலக்கிட்டு மீனை வந்து நல்லா கழுவி மஞ்சள் தூளை போட்டு நல்லா கழுவிங்க. எந்த அளவுக்கு நம்மளால் வடித்து ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை ஆகிக்கிறோன்னு மீனை.
சரிங்களா? மீன் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா கலக்கணும். மீனை மீனை பார்த்துக்கணும். மீனை வந்து நம்ம ட்ரை ஆகாட்டினா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிறேங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிறேங்க. எனக்கு வந்து நல்லா மீன் நல்லா அலசி ட்ரை ஆச்சு. ஒரு ட்ரம்மில் நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க, மீன் வந்து ட்ரையாக இருக்கணும். ஏன்னா தண்ணியோட போட்டோம்னா மசாலா பிரியும். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டோன்னா ஸ்ட்ரெச்சர் மாறும். சரிங்களா? இது வந்து நம்ம சாந்தாட்டம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா சாந்தாட்டம் மிக்ஸ் பண்ணி எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ஊறும். சரிங்களா? இந்த திக்னஸ்ஸு பத்தாது. ஏன்னா நான் வந்து மீன் வந்து நல்லா ட்ரையாக இது பண்ணிட்டேன். அதனால் என்னோடய இந்த திக்னஸ் பத்தாது. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? லூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கணுங்க. நல்லா தேய்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல மீன், அந்த மீனை போட்டுக்கலாங்க. ஸ்ட்ரைட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் இரநூறு மீனை உள்ளே போடுறேன். பாறை மீன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா மீனுக்கும் இதே மசாலா தாங்க. நீங்கள் எந்த மீன் எடுத்துட்டாலும் இந்த மசாலா ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு இருக்காங்க. அதனால் நாங்கள் இதை ஃபாலோ பண்ணியிருக்கோங்க. நல்லா பரட்டி விட்டுருணுங்க. ஏன்னா வந்து வயிற்றுக்குள்ளெல்லாம் மசாலா போகாது. அதே மாதிரி வால் பீஸெல்லாம் கோடு போட்டுருவாங்க. அந்த கோட்டுக்கெல்லாம் நல்லா மீன் மசாலா ஈவனாக நம்ம எந்த அளவுக்கு தடவ முடியுமோ அந்த அளவுக்கு ஈவனாக உள்ளே தள்ளிடணும். தள்ளினா மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா மணி எட்டு மணிங்க. இதை கட்ட நாங்கள் ரெண்டு மணி நேரம் ஊற வைப்போம். பத்து மணிக்கு தான் எண்ணெயில் பொரிப்போம். பத்து பத்தே காலுக்கு பொரிச்ச ஆரம்பித்தோம்னா பதினோரு மணி பதினொன்று மணிக்கு லைன் கொடுக்க கரெக்டாக இருக்கும். சூடாகவும் போகும். சரிங்களா? எட்டு மணிக்கு பரட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் ரெண்டு மணி நேரம் மூடி எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி பரட்டினோன்னா உப்பு காரம் மட்டும் பார்த்துட்டோம். உப்பு காரம் புளிப்பு இது மூணும் பார்த்துக்கிறேங்க மெயினாக. அது மூணும் பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஏன்னா எனக்கு அளவு தெரியும், அதனால் அந்த அளவு போட்டு நான் இது பண்ணிட்டேன். நீங்கள் வந்து நல்லா தெளிவாக பார்த்து போட்டுக்கிறேங்க. எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் ஊறணும் மகளே. சரிங்களா? நல்லா ஊறுனா இப்போ எப்படி ஊறிடுச்சுங்கிறத காமிக்கிறேன். இப்போ நான் மசாலா போட்டு வச்சிட்டேன். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். எல்லோரும் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வைக்கிற இதை ஊற வச்சிட்டோம், சரிங்களா? இப்போ ரெண்டு மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குங்கிறது, ரெண்டு மணி நேரம் கழிச்சா இப்படி இருக்குங்க. எப்படி மீனை தொட்டால் வளையணும், வளைஞ்சா தான் இதாகும். இப்போ மீனை போட்டு இந்த மாதிரி வச்சோம்னாக்கா இந்த சாப்பிட்டு எப்படி நேராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நேராக வரும். நம்ம மசாலா போட்டோன்னே, மசாலா பெரட்டி மீனில் போட்டோன்னே, எண்ணெயில் போட்டோம்னா இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வராது, வளைஞ்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? இது மாதிரி ஊற வச்சு போட்டால் மட்டும்தான் மீன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சரிங்களா? எப்படி இருக்கும் பார்க்குறக்கு சும்மா ஜம்முன்னு இருக்குங்களா? அருமையாக போச்சுங்க, செம்மையாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க. பாய் மக்களே.